சகோதரத்துவத்தை உருவாக்குவதற்கு மோடியும் அமித்ஷாவும் RSS அமைப்பும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? சாதிய கொடுமைகளை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? சேரி ஊர் என்று இருப்பிடங்களே பிரிந்து கிடக்கின்றனவே, இரட்டை இந்தியாவாகவே இருக்கிறது. இந்த வாழிடங்களை ஒருமைப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்கிறவர்கள் ஏன் ஒரே குடியிருப்பு ஒரே சுடுகாடு என்கிற விளக்கத்தை வைக்க கூடாது? அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? ஏன் இரட்டை வாழிடங்கள்? ஏன் இரட்டை குடியிருப்புகள்? வெட்கமாக இல்லையா? ஒரே ஊருக்கு பெயர் ஒரே பெயர், ஆனால் இரண்டு குடியிருப்பு. அது ஊர் தெரு, இது சேரி. இதற்காக வெட்கப்பட வேண்டாமா? இதை யார் ஏற்படுத்தியது? இது எப்படி உருவானது? பிறப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாடு இங்கே காலம் காலமாக நிலைப்படுத்தி கிடக்கிறது, நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பாகுபாட்டை ஒழிப்பதற்கு RSS என்ன திட்டம் வைத்திருக்கிறது? மோடி அமித்ஷா கும்பல் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? சாதிய வன்கொடுமை இல்லையா? சாதியின் பெயரால் பாகுபாடு இல்லையா? பாலினத்தின் பெயரால் பாகுபாடு இல்லையா? பிறப்பின் பெயரால் உயர்வு தாழ்வு இல்லையா? இவைதானே இந்த மதம் மாறுவதற்கு காரணம். இதையேன் மூடி மறைக்கிறீர்கள்? ஏதோ இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஆசை காட்டி மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லை? மானக்கேடாக இல்லை? மதம் மாறுவதற்கு எது உண்மையான காரணம்? மதம் மாறியவர்கள் அனைவரும் இன்றைக்கு இங்கே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் மண்ணின் மைந்தர்களே தவிர அராபியர்கள் இல்லை. அவர்களை எப்படி நீ அந்நியர்கள் முயற்சிக்கிறாய்? அவர்கள் மீது வெறுப்பை விதைக்கிறாய், அவர்களுக்கான பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்குகிறாய், அஞ்சி அஞ்சி வாழக்கூடிய அச்சத்தை ஏன் உருவாக்குகிறாய்? மேலவளவிலே படுகொலை செய்தவன் யார்? ஒரே சமூகத்தை சார்ந்த இந்துக்கள் தானே. மேல் பாதியிலே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொல்லுகிறவன் யார்? ஒரே மதத்தை சார்ந்தவர்கள் தானே. இதற்கென்ன பிஜேபி நடவடிக்கை எடுத்தது? அந்த கோவிலுக்குள்ளே அழைத்து போகிறேன் வாருங்கள் இந்துக்களே என்று என்றைக்காவது நீ ஒரே ஒரு போராட்டம் நடத்தியதுண்டா? ஊஞ்சரையிலே கோயில் நுழைவு போராட்டம் நடத்தியதற்காக 5 பேர் படுகொலை செய்யப்பட்டார்களே. படுகொலை செய்தது யார்? கிறிஸ்தவர்களா? இஸ்லாமியர்களா? வேறு மதங்களை சார்ந்தவர்களா? கொலை செய்யப்பட்டவனும் இந்து, கொன்றவனும் இந்து தானே. இந்த படுகொலைகளை தடுப்பதற்கு உன்னிடத்திலே என்ன திட்டம் இருக்கிறது? இந்த மதத்தை காப்பாற்ற வேண்டுமானால் இந்து சமூகத்தில் இருக்கிற இந்த பாகுபாடுகளை களைந்தெறிவதற்கு நீ என்ன செயல் திட்டம் வைத்திருக்கிறாய்?
இந்த நிலையில்தான் மக்களவையிலே பேசுகிற போது நான் சொன்னேன், இந்தியாவில் ஷெட்யூல் காஸ்ட் என்கிற பெயரில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் பௌத்தர்கள் என்று அதிகாரபூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். கவர்மெண்டை டிக்ளேர் பண்ண, யார் யாரெல்லாம் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ், ஏன்னா அவங்க அடிப்படையிலே இந்துக்கள் இல்லை என்று உன்னுடைய வர்ணாசிரம தர்மம் சொல்லுகிறது. அந்த ஃபோல்டுக்குள்ள இல்ல, சதுர்வர்ண தர்மத்திற்குள்ளே கிடையாது. 1901ஆம் ஆண்டு முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திய போது இந்துக்கள் என்று தனியே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். அதிலே ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் வரவில்லை. ஆதிக்குடிகள் பழங்குடிகள் என்று தனியே எடுக்கப்பட்டது. வெகு காலத்திற்கு பிறகுதான் அவர்களை இந்துக்களாக இணைத்து பட்டியலில் இணைத்து அந்த மக்கள் தொகை கணக்கிலே சேர்த்துக் கொண்டார்கள். நீ இந்துக்கள் பெரும்பான்மை என்று காட்டுவதற்காக மட்டும்தான் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் ஆகிய மக்களை, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை பட்டியலிலே வைத்திருக்கிறாய். ஆனால் இந்து மதத்தின் உரிமைகளை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. கோயில் என்றால் தனி கோயில், பொதுவான கோயிலுக்குள் இவர்கள் நுழைய முடியாது. கிராமப்புறங்களில் இருக்கிற எந்த கோவிலில் தலித்துகள் உள்ளே நுழைய முடியும்? ஏன் இங்கே மதமாற்றம் நிகழாது? மதமாற்றம் நிகழ்வதற்கு எது காரணம்? அந்நியர்களா? அந்நிய நாடுகளில் இருந்து வருகிற பணமா? கோதுமை போன்ற உணவா? துணிமணிகளா? இதை சொல்லுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? கோதுமைக்காக ஒருவன் மதம் மாறி விடுவானா? துபாய்க்கு போக வேண்டும் என்பதற்காக ஒருவன் மதம் மாறிவிட முடியுமா? வன்கொடுமைகளிலிருந்து தப்பிக் கொள்வதற்காக, எதிர்கால வாரிசுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக முன்னோர் எடுத்த முடிவு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த சாதிய சமூக கட்டமைப்பை எதிர்த்து உருவானவர்களே தவிர வெறும் பொருளுக்கு ஆசைப்பட்டு அவர்கள் போகவில்லை. அப்படிப்பட்ட இந்த மண்ணின் மைந்தர்களை அந்நியர்களைப் போல சித்தரித்து அவர்களுக்கு எதிரான வெறுப்பை இவர்கள் விதைப்பது யாருக்காக? இந்த பின்னணியை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சட்டம் கிடக்கு. அமித்ஷா சொல்றார், 2000 இன்னும் 30 ஆண்டுகளுக்கு நாங்கள் ஆட்சியில் இருப்போம். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நீ இருக்க மாட்டேங்கிற உண்மையை ஒத்துக்கொள்கிறாயா இல்லையா? ஒண்ணு உனக்கு சாசுவதம் இல்லையே, நிலையானது இல்லையே. 30 வருஷம் இரு, 30 வருஷத்துக்கு பிறகு உன் கொட்டம் ஒடுங்கும். 400 ஆண்டு கால பழமை வாய்ந்த பாபர் மசூதியை நீ இடித்து தரைமட்டமாக்குகிற போது இந்த 30-40 ஆண்டு கால ஆட்சியை நீ செய்த அநியாயத்தை அநீதியை அழித்தொழிக்க முடியாதா? அப்புறம் வந்தா எங்கள் வாரிசுகள் வருவார்கள், நீ போட்ட சட்டத்தை தூக்கி எறிவார்கள், புதிய சட்டம் கொண்டு வருவார்கள்.
இது என்ன மாற்ற முடியாத ஒன்றா? இதே பெரும்பான்மைவாதத்தை பயன்படுத்தி அடுத்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த சட்டத்தை தூக்கி எறிவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? என்ன 20-30 வருஷம் நீனே முடிவு பண்ணிட்ட. 30 வருஷம், 30 வருஷங்கிறது கண்ணை மூடி கண்ணை திறந்ததுல போயிடும். நாங்க இல்லாம இருப்போம். ஆனால் எங்கள் வாரிசுகள் இருப்பார்கள், சிறுத்தைகள் இருப்பார்கள், சமூக நீதி போராளிகள் இருப்பார்கள், ஜனநாயக சக்திகள் இருப்பார்கள், முற்போக்கு சக்திகள் இருப்பார்கள், சாரி சிந்தனையாளர்கள் இருப்பார்கள், சமத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள் இருப்பார்கள். நீயே ஒரு டேட் பிக்ஸ் பண்ணிட்ட, 30 வருஷம் தான், அவ்வளவுதான் இருக்காது. அடுத்த தேர்தலை தூக்கி எறிவார்கள் மக்கள். அவங்களுக்கு ஆசை என்ன, 30 வருஷம் நாட்டை ஆளணும்னு. நீ நாட்டை 30 வருஷம் ஆண்டு பார், அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து பார், இந்த நாட்டின் பெயரை கூட மாற்றி பார், நீ என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் கையாண்டு பல தலைமுறைகளாக இங்கே நிலைப்படுத்தப்பட்டிருந்த சமூக நீதியை அழித்தொழித்தாயோ அதே வழிமுறைகளை பின்பற்றி இந்த அநீதிகளை அழித்தொழிப்போம்.